இங்கே நம்ம இவ்வளோ தண்டி புழுவை பார்த்ததே இல்லைல்ல.
ம்.
அது நகல போகுது பாரு பாப்பா, எப்படி உருண்டு சுருண்டு கிடந்துச்சு பார்த்தியா? இப்போ அப்படி நகல போகுது அது.
மண்ணுக்குள்ளேருந்து எப்படி இருந்துச்சு?
அது எப்படி பாப்பா மூச்சு விடும் அந்த மண்ணுக்குள்ளே எவ்வளோ ஆழத்தில் இருந்திருக்கு? உனக்கு எதை தொட்டாலும் ஏதோ வருது மாதிரி தோணுதோ. அதாவது வெயில் தாங்க முடியல போல பாப்பா. அங்கே தள்ளி விட்டுருமா? அந்த செடிக்குள்ளே போட்டோம், அதை தள்ளி விட்டுரு.
ஆ.
ஐயோ பாவம், பொழைச்சிட்டு போட்டோம். எப்படி இருக்கு பாரு பாப்பா.
எப்படி இருக்கு பாருங்க. ஏப்பா ஏப்பா, என் மேலே தள்ளி விட போய் எவ்வளோ தண்டி புழு. சரி, எதுனாமோ பண்ணுது அது.
நகர்ந்து நடக்க போகுது பாப்பா. அது
இல்லை, மண்ணு தோண்டுதுப்பா.
மண்ணுக்குள்ளே போகுதோ?
மண்ணுக்குள்ளே போகுது.
ஆ, எப்படி பாரு பாப்பா, நம்ம ஆள் தோண்டுத மாதிரி தோண்டி உள்ளே போகுது பாரு பாப்பா.
அதோட கால்களை வச்சு தோண்டுது. இப்போ அதை எப்படி எடுக்க, எப்படி தோணுது பாருங்க. உள்ளே போகுது.
அதுக்கு மண்ணுக்குள்ளே இருந்தால் ஏசிக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கும் போல்.
பாதி தோண்டிருச்சு.
சரி, நமக்கு இங்கே நமக்கு வேலை இல்லைல்ல, அது பாட்டு உள்ளே இருக்கட்டும். நம்ம அங்கிட்டு தானே வேலை இருக்குது.
ஏப்பா, அதுக்காண்டி தூர தூக்கி போடுங்க. அங்கண்ணே.
ஏன்?
அங்கே தூக்கி போடுங்க. அங்கே இருக்கவா மனுஷன் இருக்காருமா?
அது உள்ளே தள்ளி போயிரும் பாப்பா.
வாய்ப்பே இல்லை. அது
எவ்வளோ ஆழத்துக்கு போயிட்டு பார்த்தியா?
லைட்டு வச்சிருக்கோ என்னமோ இல்லை.
எப்படி பாப்பா கண்ணில் மண்ணு படாது?
ஆ, அது கண்ணு இருக்கா இல்லையா முதல்ல?
அதுக்கு இருக்காமல் எப்படி பாப்பா இருக்கும்?
பூச்சி தானப்பா, அதனால இருக்காதோ என்னமோ.
சே, எல்லாத்துக்கும் மண்ணை மூட்டோட மண்ணெல்லாம் தூக்குது பாரு அது.
வாய்க்கு
அங்கே இரு.
அது உடம்ப பார்த்தீங்களா, கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஆ, நல்லா வலுவலுன்னு அழகாக இருக்கு இருக்கு. பாரு பாரு, அதுவா மண்ணை மூடிக்கிட்டு தானே பார்ப்போம், ஆள் தெரியாத அளவுக்கு. அங்கே இரு, அங்கே இரு, முண்டுது பாரு. கடவுள் ஒவ்வொன்றும் எப்படி படைச்சிருக்காரு பத்தியா?
வித்தியாசமா அங்கே இருங்கப்பா, மூடிட்டு.
மூடிட்டு இருக்கா. ஆ, அது வந்து நல்ல ஈரமான இதுக்குள்ளே தான் போய் வாழும் போல்.
ம்.